அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காண்போம். 2024 வருடத்தில் குரு, ராகு, கேது, சனி இந்த 4 கிரகங்களை வைத்து பொது பலனாக அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு வருட பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலில் வருட பலன்கள் பதிவிட்டுள்ளோம், சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்படுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். புதனுடைய வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக 4 பாதங்களும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. அஸ்த நட்சத்திரம் முழு பெண் நட்சத்திரம், தேவகணம் கொண்ட நட்சத்திரம். அஸ்த நட்சத்திர விலங்கினம் பெண் எருமை. யானைக்கு அடுத்தது எருமை தான் விலங்கினத்திலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லா குண்டாக இருப்பாங்களா அப்படின்னா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இவர்கள் சராசரியான உடல்வாகு கொண்டவர்களாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் மெலிந்த தேகத்திலும் இருப்பார்கள். சந்திர பகவான் மனோக்காரகன், புதன் சுய புத்திக்காரகன். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவரும் புத்தி கூர்மை உடையவர்கள். சந்திர பகவான் வளர்ப்பிறை தேய்பிறையாக 2 நிலைகளில் சஞ்சாரம் செய்கிறார். தேய்பிறையில் பிறந்தவர்கள் சற்று ஆர்வ கோளாறு இவர்களிடம் உண்டு. எப்போதுமே மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். வளர்ப்பிறையில் பிறந்தவர்களுக்கு தெளிவான மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். பொறுமை, நிதானம், கோபம், பிடிவாதம் இவர்களிடம் காணப்படும். ஒரு விஷயத்தை சின்னதாக இருந்தாலும் பிடிவாதம் பிடிப்பாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வந்துச்சுன்னா பிரிஞ்சிடுவாங்க.
மனநிலை சந்திர பகவான் ஒரு நிலையில் விட மாட்டார். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இவளுடைய வாழ்க்கை போராடுது. திருமணம் பண்ணும்போது ஒரு ஸ்டெடியான தீர்க்கமான முடிவு இல்லாமல், எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையாமல் திருமண வாழ்க்கையில் அஸ்த நட்சத்திர பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் இரண்டாம் தர திருமணமும் இவர்களுக்கு நடக்கிறது. நிலபுல அசையா சொத்துக்கள் இருக்கும். குரு கர்ம சாபம் பெற்றதால் புத்திர சோகம் உடைய நட்சத்திரம். முன்னோர்கள் மூதாதையர்கள் விட்ட சாபக்குறையும் இவர்களை பின்தொடரும். நிலபுல சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காண்போம். சோபகிருது வருடம் தச்சாயன காலம் மார்கழி மாதம் 16வது நாள் கிருஷ்ணாபட்சம் பஞ்சமி திதியும் மக நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் கன்னியா லக்கணத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. அஸ்த நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் 12வது வீட்டிலே கேது பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் கன்னிராசியில் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து அஸ்த நட்சத்திரத்தில் இந்த 2024 வருடம் பயணம் செய்ய போகிறார். ஜென்ம ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது 3, 11, 7ஆம் இடம் இந்த 3 வீடுகளை கேது பகவான் பரி செய்ய போகிறார். 2024 வருடத்தை முழுவதும் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கேது பகவான் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க போகிறார். கோச்சாரத்தில் ஒரு ராசியில் கேதுவோ சனியோ குருவோ ராகுவோ வரும்போது அவர்கள் வழியில் அனுபவங்கள் கிடைக்கும். கேது என்றால் ஞானம். 3ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் கேது பகவான் பாரி செய்யும் பொழுது மூத்த உடன்பிறப்பு இளைய உடன்பிறப்புகளை பற்றி நன்றாக புரிந்து கொள்வீர்கள். 7ஆம் வீட்டை கேது பகவான் பாரி செய்யும் போது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ கணக்கு வழக்குகளை பற்றி பேசக்கூடாது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்வீர்கள். 7ஆம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். 1000 கொடுத்தாலும் சரி 10,000 கொடுத்தாலும் சரி பிரச்சனை வந்துடும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிவினை இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே ராகு கேதுவால் பாதிப்பில்லாமல் நீங்கள் கடந்து விடலாம். ஜென்ம நட்சத்திரத்தில் கேதுபகவான் வரும்போது அஜீரண கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, படபடப்பு, வார்த்தை வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் வரும். குடும்ப நபர்களிடம் பேசும்போது தன்மையாக பணிவாக பேசணும். கேதுபகவான் என்பவர் செவ்வாயை போல் செயல்படக்கூடியவர். வேகமாக, ஆத்திரமாக, அவசரமாக, பொறுமை இல்லாமல் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் செயல்படக்கூடாது. 2024 வருடம் முழுவதும் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில், கன்னி ராசிக்கு 6வது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இது 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அதிர்ஷ்டம். 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உழைப்பு, நல்ல சம்பாத்தியம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம ராசியிலே கேது பகவான் அமர்ந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கண்ணும் கருத்துமாக பாடுபட்டீர்கள் என்றாலே 2024 வருடம் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து விடலாம். எதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லை. அதை விட்டுட்டு இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு வேலையை மாற்றி கொண்டிருந்தீர்கள் என்றால் குழப்பங்கள் வரும். ஞானக்காரகன் கேதுபகவான் ஜென்ம நட்சத்திரத்தின் மேல் வரும்போது படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. ஜோதிடம், விஞ்ஞானம், மருத்துவம் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்து கொண்டிருப்பவர்கள் உள் உணர்வுகள் மூலம் பாடல், கவிதை, கட்டுரை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. கேது என்றாலே தலையற்ற கிரகம். அதனால் உள் உணர்வுகள் மூலம் யோசித்து செயல்படக்கூடிய அனைத்து துறையுமே 2024 வருடம் ஜொலிக்கும். கேது ஞானத்தை கொடுப்பார். உங்களுடைய படைப்பாற்றல் உலகறியும். 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார். உழைப்பு மேலோங்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உபய வருமானமாக ஆடு, மாடு, கால்நடை, கோழி மற்ற உயிரினங்களை பராமரிக்கும் பொழுது உபய வருமான சிறப்பு. முதல் 4 மாத காலம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கலத்தரக்காரகன் அஷ்டமத்திலே மறைந்திருக்கிறார். பெரும்பாலும் குரு பகவான் 8ஆம் வீட்டில் வருவது கஷ்டம், துக்கம், பயம், பதட்டம், அசிங்கம், அகுமானம் இந்த மாதிரியான பாதிப்புகளை தான் கொடுப்பார். 8ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது ஒரு முதல் 4 மாத காலம் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, கனிவாக, பணிவாக கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து முதல் 4 மாத காலம் நீங்கள் ஒவ்வொரு நாட்களாக கடக்க வேண்டும். அஷ்டமத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நோய் நொடி, மருத்துவ செலவு, கோர்ட்டு கேஸு இப்படி வில்லங்கங்களையும் கொண்டு வந்து விட்டு விடுவார். 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குருபகவான் பாக்கியத்திலே அமர்ந்து ரிஷப ராசியில் அமர்ந்து கன்னி ராசியை பாரி செய்வார். குருபகவானுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியை பாரி செய்யும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். சகல பாக்கியங்கள் உண்டு. குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 3ஆம் வீட்டை பாரி செய்வார். முயற்சித்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றி. இடம் மாற்றம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் செல்லலாம். 3ஆம் இடத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது முன்னேற்றம் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் பிற்பாதி 8 மாத காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். தம்பி தங்கை உடன்பிறப்புகளுடைய ஆதரவு உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிற்கு விழுகிறது. பிள்ளைகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, பங்காளி, பெரியப்பா, சித்தப்பா, தந்தை வழி உறவுகள் வழியில் வில்லங்கங்கள் இருந்தால் சொத்து பிரச்சனையை தீர்த்து விடலாம். 5ஆம் இடம் பலம் பெற்றாலே அதிர்ஷ்டங்கள் பல. காதல் மலரும், கல்யாணம் நடக்கும், கதை, கற்பனை, பாடல் எல்லாமே ஜொலிக்கும். உங்களுடைய கற்பனை உலகறிய குரு பார்க்க கோடி நன்மை. 5ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. 2024 வருடம் பிற்பாதி 8 மாத காலம் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. முதல் 4 மாத காலம் குரு பகவான் நிலை சரியில்லை, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு பகவான் நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் யாரிடமும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. யாரையும் முழுமையாக நம்பாதீங்க. யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பண ஏமாற்றங்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். பணத்தை பாதுகாத்து கொள்ளலாம். மற்றவர்களை நம்பினீர்கள் என்றால் கண்டிப்பாக பணம் உங்கள் கையை விட்டு போயிடும். கொடுத்த பணம் திரும்ப வராது. 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல.
சுய ஜாதக திசாபுத்திகள் நல்லாவே இல்லைனாலும் கோச்சாரத்தில் சனி பகவான் பலம் பெற்றாலே நிலபுல அசைய சொத்துக்கள் வாங்கலாம், நல்ல வேலை கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், கூடுதல் சம்பளம் கிடைக்கும், கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டிடலாம். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா உடனே தீர்த்தரலாம். ஆறாம் இடத்தில் சனி பகவான் பலம் பெறும்போது கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் சனி பகவானால் அதிர்ஷ்டம் வருகிறது. கேது பகவானால் நீங்கள் ஞானம் பெற்றுக்கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களிடம் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். அதே மாதிரி நேர் ஏழாம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடமோ கணவன் மனைவிக்குள்ளும் அதிகமாக எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்த்தால்தான் ஏமாற்றங்கள் வரும். 2024 வருடம் நன்றாக யோசித்து குழப்பமில்லாமல் தினந்தோறும் விநாயகரை வழிபட்டு அஸ்த நட்சத்திர அன்பர்கள் செயல்படும்போது தினந்தோறும் வெற்றி வாய்ப்புகளை பெற்றுவிடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.